விஜயா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. நான் போய் மீனாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட ரூமுக்கு போகிறாங்க. மீனா அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. எழுந்துக்கிறாங்க. ஐயோ கையில் என்னம்மா இவ்வளோ பெரிய காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், பணம் போனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய காயமாக இருந்தால் நான் கொஞ்சம் பழமாவது வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்னை வந்து பார்த்தீங்கல்ல அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி நான் போய் விஜயாவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்து போகிறாங்க. பாவம் மீனா, அவள் கையில் ரொம்ப அடிபட்டிருக்கு, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. ஆமாம் அவளுக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு உக்காஞ்சிட்ருக்காங்க அப்படியே அவங்க ஃப்ரெண்டு. அப்போ விஜயா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஆமாம் அவளுக்கு இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குது, நடக்குது. இங்கே பாரு விஜயா, ஏதோ தப்பாக இருக்குது, யாரோ வேணும்னு தான் பிளான் பண்ணி மீனா வந்துட்டு இந்த ஆர்டரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆள் வச்சு அந்த பணத்தை எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜயாவுக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, கத்திலாம் நீ சொல்லிட்டு இருக்காத சரியா, அவள் உள்ளே தான் இருக்கா, ஏதாவது கேட்க போகுது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. பின்ன வேற யார் இதெல்லாம் பண்ணியிருப்பா, ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை எடுத்திருக்காங்கன்னா வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே போறாரு முத்து, அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. அங்கே மண்டபத்தில் இருக்க அந்த மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருங்க மீனா வந்து ஆர்டர் எடுக்கலை, அப்போ வேற யார் ஆர்டர் எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அதுவா, அவங்க பேர் வந்து சிந்தாமணி, அவங்க கால்லேருந்து இங்கே தான் இருந்தாங்க. ரொம்ப நேரம் கழித்து மீனா இனிமேல் இங்கே வரமாட்டா, நீங்கள் அந்த ஆர்டர் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த மேனேஜர் சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வராங்க. பாத்தியா, ஏதோ பிளான் பண்ணி வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க, அதுவும் மீனாவை கீழே பிடிச்சி தள்ளியிருக்காங்க, ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது, யாரோ பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக இதை கண்டுபிடிக்கணும், அந்த சிந்தாமணி யார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி பேசிக்கிட்டே போகிறாங்க. எதுக்காக அவங்க கால்லேருந்து இங்கே இருக்கணும், ஆர்டரை கரெக்டாக எடுக்கணும், அதுவும் மீனா வரமாட்டான்னு கரெக்டாக எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. மீனா மாலையெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கை அப்படியே வலிக்குது, இருந்தாலும் மாலையெல்லாம் கட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க விஜயா, என்னடி என்ன உனக்கு பணம் சம்பாதிக்கணும்னு ரொம்ப ஆசையா, கை சரியில்லைல்ல அப்போ கூட மாலை கட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க மீனா எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து முத்து அதுக்குள்ளே வராரு. வந்த உடனே இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவளுக்கு வந்து பணம் தொலைஞ்சிடுச்சு, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், அதனால் அவள் ஏதோ முடியலனாலும் வேலை பார்த்துட்ருக்கா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. விஜய் அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாங்க. என்ன மீனா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லைங்க ரெண்டு மா ரெண்டு வந்து மாலை வந்து ஆர்டர் வந்தது, நாளைக்கு காலைல கொடுக்கணும், அதனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏய் மீனா சூப்பர், பரவாயில்லையே, உன் கையில் இவ்வளோ பெரிய காயம் பட்டிருக்கு, இருந்தாலும் உன்னால் முடியும்னு சொல்லிட்டு இந்த மாலையை நீ கட்டியிருக்க, தன்னம்பிக்கை உனக்கு அதிகமாக இருக்குது மீனா, கண்டிப்பாக நீ நல்லா வருவ. உனக்கு ஒன்று தெரியுமா, சில பேர் ஏதாவது தோத்துட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு கஷ்டம்னாலோ அந்த வேலையை வேண்டான்னு தூக்கி போட்டு போவாங்க. ஆனால் நீ அப்படி கிடையாது, ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை தொலைச்சிருக்க, இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாத, நீ அடுத்து அந்த வேலையை செய்கிற, அவ்வளோ தன்னம்பிக்கை இருக்கு உனக்கிட்ட, அதை எப்பவுமே மாற்றிக்கவே மாற்றிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு மீனா வந்து அப்படி சிரிக்கிறாங்க. இங்கே பாரு நான் உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூவெல்லாம் கொஞ்சோண்டு பூ மட்டும் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாரு.
என்னங்க அது மாலை கட்ட நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி இரு மீனா, கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை கொஞ்சோண்டு எடுத்து அப்படியே போடுறாரு மேலே. என்னங்க நீங்கள் மேலெல்லாம் பூ போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை அதுக்காக இல்லை, என் பொண்டாட்டி தானே, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குது, அதனால தான் எனக்கு போடணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. அது அப்படியே என்ன இது சத்தமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து ரோகிணி வெளியே வராங்க. வந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே போகிறாங்க. போயிட்டு அங்கே மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், வெளியே வந்து பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜை வெளியே வந்து பார்க்குறாரு. ரெண்டு பேருமே அப்படியே பூ போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. முத்துவும் மீனா ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துட்டு உள்ளே போகிறாரு. என்ன இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஏதோ விளையாடிட்டு இருக்காங்க, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. அங்கே பார்த்தீங்களா அவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனால் ஒரே நல்லா ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க, நீங்கள் ஏன் என்கிட்ட இப்படி இருக்கீங்க அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. இங்கே பாரு அவங்களும் நீ நான் நீ நானும் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு கண்ணாடி இருக்குது, அதை அப்படியே தூள் தூளாக உடச்சிட்டு அதுக்கிட்ட போய் சாரின்னு சொன்னால் அது சரியாகுமா? அந்த மாதிரி தான் நீ நானும் புரிஞ்சுக்கோ, தேவையில்லாத என்னை கோவப்படுத்திட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே திட்டுறாரு. அப்படியே ரா அப்படியே ரோகிணி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அதுக்குள்ளே அங்கேருந்து அப்படியே கா விஜயா வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா ரெண்டு பேருமே பூ போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட அப்பாவை கூப்பிடுறாங்க. அவர் வந்து பார்க்குறாரு. இங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் சின்ன சிறுசு ஏதோ விளையாடிட்டு இருக்காங்க, உனக்கு என்ன வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயை கூட்டிகிட்டு போறாரு. அங்கே என்ன அப்படி ஒரு சிரிப்பு, சிரிச்சா சிரிச்சுட்டு போட்டோம், உனக்கு என்ன, நீ வந்து படு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. ஐயோ பாப்பா இதெல்லாம் பார்க்கவே முடியல அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. ரெண்டு பேரும் அதே மாதிரி பூ போட்டு விளையாடிக்கிட்டே இருக்கும்போது அங்கேருந்து அவங்க தம்பியும் அவங்க தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே அப்படி பார்க்குறாங்க. பார்த்தீங்களா மீனாவை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பர். சரி சரி இருங்க இருங்க, நான் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன், நான் ரீல்ஸ்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்படியே வராங்க. வந்த உடனே என்ன எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. நாங்கள்லாம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. ஆமாம் என்ன ஒரே ரொமான்ஸ் போயிட்டுருக்கு போல இருக்கு, பூவெல்லாம் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. மீனா இன்னும் கொஞ்சம் நான் வீடியோ எடுத்துக்கிறேன், ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாங்க, அந்த மாதிரி நீங்கள் நெட்லாம் போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துவோட தம்பி தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து பூ போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆ பார்லரம்மா சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே வந்து வீடியோ எடுக்கிறாரு. நாலு பேருமே சேர்ந்து அப்படியே கத்திட்டு இருக்காங்க. மறுபடியும் அப்படியே ரோகிணி எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா நாலு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பூ போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரோகிணிக்கு வயிறு எரியுது. இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் என்னால் மட்டும் சந்தோஷமாகவே இருக்க முடியல. இந்த மனோஜி கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, அதையே நினச்சிட்டு இன்னும் கூட என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்காரு. ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காரோ தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோகிணி இப்படி பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து மீனாவோட தங்கச்சி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தீங்கல்ல, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த பணம் வந்து தொலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஐயோ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியோட அந்த ஃப்ரெண்டு அவர் கேட்குறாரு. இல்லை எனக்கு வந்துட்டு அந்த பணத்தை அக்கா கிட்ட கொடுத்தேன். ஆனால் அக்கா வந்து போகும்போது ஏதோ திருடனுங்க வந்து அந்த பணத்தை எடுத்துட்டானுங்க. அது மட்டும் இல்லை, அக்காவை அப்படியே கீழே பிடிச்சி தள்ளிட்டானுங்க, அக்காவுக்கு அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, இல்லை உங்ககிட்ட நான் பணம் வாங்கியிருக்கேன், நான் அக்கா தொலைச்சிட்டாங்க பரவாயில்ல, ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க? நான் உங்களோட ஃப்ரெண்டு, நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? பணம் போனால் போகுது பரவாயில்ல, அதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. உங்கள் அக்காவுக்கு ஒன்றும் இல்லைல்ல, பார்த்துக்குங்க பத்திரமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீனாவோட தங்கச்சி சொல்கிறாங்க. உடனே கேட்குறாங்க, என்னங்க சாப்பாடெலாம் எப்படி சாப்பிட்றீங்க? ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு யோசிக்கிறாங்க, எப்படியாவது இந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துடணும் திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட தங்கச்சி அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. இங்கே நாலு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக அப்படி விளையாடிக்கிட்டு இருக்கிறத அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரோகிணி அதை பற்றியே யோசிச்சுட்டே அங்கேருந்து போகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே இப்படி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட தம்பி சொல்கிறாரு. எங்களுக்குள்ளே என்ன இருக்குது, நாங்கள் இன்றைக்கி அடிச்சுப்போம், நாளைக்கு ஒன்றா சேர்ந்துப்போம். மீனா இல்லாமலாம் என்னால் இருக்கவே முடியாது, அவ்வளோ அவ்வளோ ஒரு நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அண்ணி எப்போவுமே தங்கமானவங்க தான், அது எல்லாருக்குமே தெரியுமே. ஆனால் உங்களுக்கு இப்படி ஒரு ரொமான்ஸ் வருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்லர் அம்மா முத்துக்கிட்ட கேட்குறாங்க. முத்து அப்படியே வெக்கப்படுறாரு, மீனாவும் அப்படியே வெக்கப்படுறாங்க.